இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கொதிக்கும் எண்ணெயில் வெடிக்கும் கடுகாய் பொரிந்து கொண்டிருந்தாள் பத்மா. இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் சண்டை போட்டதே இல்லையா? அம்மா வீட்டுக்கு வந்துட்டா 2 நாள்ல ஓடோடி வந்து என்னை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போன மனுஷன் இப்ப 15 நாள் ஆகியும் வரலையே. ஏன் இந்த தடவை நீ போய் சமாதானப்படுத்துறது? அது மட்டும் செய்ய மாட்ட அப்படிதானே? பத்மாவின் தாயார் லட்சுமி மருமகனுக்காய் பரிந்து பேசினாள். நீ சும்மா இரு, உனக்கு என்ன தெரியும், எல்லாம் அந்த மாமியார் கிழவி பண்ற வேலை. பத்மா ஆவேசமாய் சொல்ல என்று முகத்தை சுழித்து கொண்டாள் லட்சுமி. நம்ம பொறிக்கடை சரசு சொல்லிதான் எனக்கே தெரியும். இப்ப அந்த மாமியார் கிழவி கிராமத்துல இருந்து வந்து எங்க வீட்டில தான் இருக்குதான். நான் சண்டை போட்டு வந்தது தெரிஞ்சதும் உடனே புறப்பட்டு வந்து என் புருஷன் கூட ஒட்டிக்கிச்சான். அது சரி, மவன் வீட்டுக்கு ஆத்தாக்காரி வந்திருக்கா, அதுல என்ன தப்பு? நான் சண்டை போட்டுட்டு வந்த உடனே ஏன் வரணும்? திட்டம் போட்டு தான் வேலை செய்யற கிழவி. அது வந்து ஓதிக்கிட்டு இருக்கிறதுனால தான் என் புருஷன் சமாதானம் பேச வராம இருக்காரு. பத்மாவின் குரல் கரகரத்தது. எவளோ பொறி கடைக்காரி சொன்னா புண்ணாக்கு கடைக்காரி சொன்னான்னு கேட்டுக்கிட்டு பேசாதடி. டேய், உனக்கு சோறு பொங்கி போட நான் இருக்கேன்டா, விட்டறிடா அந்த சனியனை, வந்தா வரா வர்றாட்டி போறா என்று என் புருஷன் மனசை மாத்தி வச்சிருக்கா. இல்லாட்டி மனுஷன் இங்க வராம இருப்பாரா? சொல்லி முடித்து விட்டு கண்கலங்கிய மகளை குறுஞ்சிரிப்புடன் பார்த்தாள் லட்சுமி. புருஷன் மேல அம்புட்டு ஆசை இருக்கிறவ ரோஷத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு கொஞ்சம் இறங்கித்தான் போனா என்னவா என்றாள் அம்மா. மறுநாள் காலை 7 மணி இருக்கும். மூட்டை முடிச்சுகளுடன் கிளம்பி கொண்டிருந்த மகளிடம் கேட்டாள் லட்சுமி, எங்க கிளம்பிட்ட காலங்காத்தால? என் புருஷன் வீட்டுக்கு. ஏண்டி என்னாச்சு உனக்கு? என் புருஷ வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு என்ன ஆகணும் என்று சொல்லிவிட்டு தெருவில் இறங்கி நடந்தாள் பத்மா. சிலையாய் நின்றாள் லட்சுமி. 10 மணி வாக்கில் புருஷன் வீட்டை அடைந்த பத்மா வந்ததும் வராததுமாய் மாமியாருடன் யுத்தத்தை துவங்கினாள். நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா? பையனுக்கு புத்திமதி சொல்லி போடா போய் உன் பொண்டாட்டிய கூட்டியாந்து குடித்தனம் பண்ணுடான்னு சொல்றதை விட்டுட்டு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து 2 நாளா சமாதானம் பேச வர்ற மனுஷனை போகாம புடிச்சு வச்சிருக்கியே உன்னையெல்லாம். மெல்ல தலையை தூக்கி அவளை பார்த்தாள் துளசியம்மாள். அவள் இருக்கும் மனநிலையில் தான் இப்போது என்ன பேசினாலும் எடுபடாது, தவறாகவே போய்விடும் என்பதை புரிந்து கொண்டு, சரி தாயி, நீதான் வந்துட்டு இல்ல, இனி நீயாச்சு உன் புருஷனாச்சு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு நிற்காமல் உடனே துணிப்பையை தூக்கி கொண்டு அவள் வெளியேறினாள். போ போ, இனிமே இந்த பக்கமே தலை வச்சு படுத்துறாத என்று கத்தலாய் சொன்ன பத்மா, இதெல்லாம் என்னைக்கு செத்து ஒழியுமோ அன்னைக்குதான் எனக்கும் என் புருஷனுக்கும் நிம்மதி என்றாள். மருமகள் கூறிய இறுதி வார்த்தைகளும் தெளிவாய் கேட்டுவிட மனமுடிந்து போனாள் மாமியார். கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. துக்கம் தொண்டையை அடைக்க ஒரு நீண்ட பெருமூச்சின் மூலம் அதை நிவர்த்தி செய்துவிட்டு தெருவில் இறங்கி பேருந்து நிலையத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அவள் மனநிலையைப் போலவே கால்களும் தளர்வாகி தள்ளாடின. அவள் சென்ற பின் அரை மணி நேரத்திற்கு பிறகு துளசியம்மா, துளசியம்மா வாசலில் குரல் கேட்க எட்டி பார்த்தாள் பத்மா. பக்கத்து வீட்டு செல்லாயி நின்று கொண்டிருந்தாள். அவள் தன் மாமியாருக்கு நெருக்கமானவள் என்பதால் அவளை எரிந்து விடுவது போல பார்த்த பத்மா, அது இல்ல போயிடுச்சு என்றாள் வெறுப்பாய். அப்படியா, என்கிட்ட கூட சொல்லிக்காம போயிடுச்சே. அந்த செல்லாயி அங்கலாய்க்க, வேணும்னா உன் புருஷனை கிராமத்துக்கு அனுப்பி கிழவி கிட்ட கேட்டுட்டு வர சொல்ல, ஏன் சொல்லாம போயிட்டேன்னு படு நக்கலாக சொன்னாள் பத்மா. அவளின் அந்த பதிலால் அதிர்ந்து போன செல்லாயி, ஏண்டி அம்மா சண்டை கிண்டை போட்டு துரத்தி விட்டுட்டியா? ஆமா, எனக்கு அதுதானே வேலை. பேசுறா பாரு பேச்சு. மருமக சண்டை போட்டுட்டு போனதே சாக்குன்னு மகன் கூட வந்து சொத்துக்காக ஓட்டிக்கிட்ட அந்த கிழவி கூட சண்டை போட்டாலும் தப்பில்ல, நாலு சாத்து சாத்துனாலும் தப்பில்ல. சி, வாய கழுவுடி முதல்ல. யார பத்தி என்ன பேசுற? உனக்கு என்னடி தெரியும் உன் மாமியாரை பத்தி, அவளோட மனசை பத்தி? தெய்வண்டி அவ, நீ எல்லாம் அவளை உட்கார வச்சு கும்பிடணும். அந்த செல்லாயின் ஆவேச பேச்சில் வாயடைத்து போய் நின்றாள் பத்மா. என்னம்மா சொன்னியே, இவ சொல்லி கொடுத்துதான் உன் புருஷன் உன்கிட்ட சமாதானம் பேச வரலன்னு. நிஜம் அது இல்லடி, இவ தினமும் 100 வாட்டி சொல்லுவா, அப்பப்ப சண்டை கூட போடுவா. போடா போய் அவளை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வாடான்னு. உன் புருஷன்தான் வம்படியா போக மாட்டேன்னு உக்காந்துருந்தான். அப்படி நினைக்கிறவளா இருந்தா அவ ஏன் இங்க வரணும்? புறப்பட்டு போக வேண்டியது தானே கிராமத்துக்கு. இங்க இருந்துகிட்டு இவருக்கு 3 நேரமும் குறையாம பொங்கி போடுறதுனாலதான் இந்த ஆளுக்கு பொண்டாட்டியோட அருமையும் அவசியமும் தெரியாம போயிருச்சு. 4 நாள் வெளியில கடைக்கண்ணில அரையும் குறையுமா சாப்பிட்டு இருந்தா அப்ப தெரிஞ்சிருக்கும் வீட்டு சோத்தோட அருமை, பொண்டாட்டி கையோட பெருமை. அது தெரியறதுக்கு தான் வாய்ப்பே கொடுக்காம கிழவி நாக்குக்கு ருசியா சமைச்சு கொடுத்துட்டு இருக்காளே. அதான் அந்த ஆளுக்கு சமைச்சு போட பெத்தவ இருக்கா, சம்பாதிக்க நாம இருக்கோம், பொண்டாட்டி சனியன் இருந்தா என்ன இல்லாட்டினா என்னன்னு தோணிடுச்சு. தன் பக்கத்து நியாயத்தை ஆணித்தரமாக பத்மா சொல்ல அதை கேட்டு சன்னமாய் புன்னகைத்தாள் செல்லாயி. என்ன நக்கலா சிரிக்கிற? நான் சொன்னது சரிதானே? இந்த கிழவி மட்டும் இவர் கூட இல்லாம இருந்திருந்தா என் புருஷன் என்னை தேடி ஓடி வந்திருப்பார் தானே? நானும் ஆரம்பத்துல அப்படிதாம்மா நினைச்சேன். ஒரு நாள் வாய் விட்டே கேட்டுட்டேன். அதுக்கு உன் மாமியார் சொன்ன பதில் என் நெஞ்ச வலிக்க வச்சிருச்சு. போன வாரம் ஏதோ பேப்பர்ல படிச்சாலாம், எங்கேயோ ஊர்ல யாரோ ஒருத்தன் பொண்டாட்டி கோவிச்சுட்டு பிறந்த வீட்டுக்கு போனதுனால மனசு தாங்காம 3ஆம் நாளே தூக்குல தொங்கிட்டானாம். ஆம்பளை மனசு வெளிப்பார்வைக்கு தான் முரட்டுத்தனமா தெரியும், நிஜத்துல பொம்பளை மனசை விட கோழ மனசு ஆம்பளை மனசு தானா. அந்த பேப்பர்ல படிச்ச விஷயத்த சொல்லி என் மகனும் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணிக்கிட்டான்னா பாவம் என் மருமக, படிக்காதவ, வெள்ளை மனசுக்காரி, எப்படி இந்த உலகத்துல வாழ்வா? அதனால அவளுக்கு புருஷனை பத்திரமா திருப்பி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இங்க வந்து இவன் கூட இருக்கேன். நாளைக்கே அவன் வந்துட்டா இந்தாடி அம்மா உன் புருஷன், இனிமே நீயே பத்திரமா பாத்துக்கன்னு நான் பாட்டில் போய்கிட்டே இருப்பேன். அப்படிப்பட்ட உன் மாமியார நீ என்னன்னா இப்படி பேசுறியே, ச்சே. செல்லாயி சொல்ல சொல்ல மறைந்திருந்த அந்த மகத்தான உண்மையின் பயங்கரத்தை உணர்ந்து கொண்ட பத்மா குமுறி குமுறி அழுதாள். அதே நேரம் பேருந்தில் உறங்கியபடியே பயணித்துக் கொண்டிருந்த துளசி அம்மாள் உறக்கத்தில் எப்படியோ அதுக ரெண்டும் நல்லா இருந்தா அது போதும் எனக்கு என்று வாய்விட்டு சொல்ல அவளை பரிதாபமாய் பார்த்தாள் பக்கத்து சீட் பெண்மணி. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.